எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி subscribe செய்து கொள்ளுங்கள்.
ஓம் சிவாய நம. இதில் நீங்கள் கேட்கவிருப்பது தாயுமானவர் பாடல்கள். தலைப்பு ஆரணம்.
குரு உருவாகி மௌனியாய் மௌனக் கொள்கையை உணர்த்தினை, குரு உருவாகி மௌனியாய் மௌனக் கொள்கையை உணர்த்தினை, அதனால் கருவுரு ஆவது எனக்கிலை. இந்த காயமோ பொய்யெனக் கண்ட திருவுருவாளர் அனுபவ நிலையும் சேருமோ? ஆவலோ மெத்த அருவுருவாகி அல்லவாய் சமயம் அளவிடா ஆனந்த வடிவே. குரு உருவாகி மௌனியாய் மௌன கொள்கையை உணர்த்தினை, அதனால் கருவுரு ஆவது எனக்கிலை. இந்த காயமோ பொய் எனக் கண்ட திருவுருவாளர் அனுபவ நிலையும் சேருமோ? ஆவலோ மெத்த அருவுருவாகி அல்லவாய் சமயம் அளவிடா ஆனந்த வடிவே, அளவிடா ஆனந்த வடிவே.
தாயுமான சுவாமிகள் அருளிய திருப்பாடல் திரட்டில் ஆரணம் என்ற தலைப்பில் உள்ள ஒன்பதாம் பாடலின் பொருள் இது. ஆசாரிய மூர்த்தமாய் எழுந்தருளி மௌனியாகி இருந்து மௌன கொள்கையின் மேலான தன்மையை எனக்கு அறிவித்தாய். அந்த காரணத்தால் அடியேனுக்கு கற்பத்தில் ஒரு கோடல் இனி இல்லை. ஆயினும் இந்த சரீரமோ பொய்யெனக் கண்ட சிவகானுபதி செல்வமே உருவாக கொண்ட அறிஞரது அனுபவ நிலையும் எனக்கு சித்திக்குமோ அல்லது பலநிலை சேருமோ என்கின்ற பேராசையோ மீதியாயிருக்கின்றது. அருவுருவலாகிய அவைகளெல்லாம் அல்லவா அல்லாகி சமய நூல்களால் அளவுபடுத்த உரைக்கக்கூடாத இன்ப உருவே என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸ்ல உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.